இந்த உலகத்தையே ஏமாற்றுவோம். தபார், நாங்கள் நினச்சா பத்து நிமிஷத்தில் ஒருத்தனை மந்திரி ஆக்குவோம், பத்து நிமிஷத்தில் பதவியிலேருந்து கீழே இறக்குவோம். தெரிஞ்சுதா? நாங்கள் அஞ்சு பேர் தான் நினைக்காத, எங்களுக்கு மேலே தலைவன் ஒருத்தன் இருக்கான் பாம்பேயில், தாதாஜி.
அவன் யாரா புதுசா?
அவன் தான் எங்களோட தலைவன்.
அவனை நான் பாத்துக்கிறேன்டா. என்னோட ஆறு மூட்டை பணம் எங்க?
<laughs> அமைச்சரை, நான் அப்பவும் சொல்கிறேன் இப்பவும் சொல்கிறேன், பண விஷயத்த நானும் வெளியே சொல்ல முடியாது, நீயும் வெளியே சொல்ல முடியாது. அரோஹரா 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 அரோஹரா.
யோ டிஎஸ்பி, இந்த போலி சாமியாரெல்லாம் அரெஸ்ட் பண்றதுக்கு ஏதோ ஸ்பெஷல் டீம்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாமே.
Yes sir.
அவர் பேர் என்ன?
ஏசி ஜெயபிரகாஷ். அவர் ரொம்ப நேர்மையான அதிகாரி சார். கடந்த ஆட்சியில் ஒரு மந்திரி அரெஸ்ட் பண்ணியிருக்காரு சார்.
அவரை நான் பார்க்கணுமே.
இப்ப நடக்கிற இந்த அவசர கூட்டம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறதுக்காக கிடையாது, பத்திரிக்கையில் வந்த இந்த நியூஸை பத்தி பேசுறதுக்காகத்தான். நேத்து சிஎம் என்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு, என்னால பதில் சொல்லவே முடியல. நான் சிட்டிக்கு மட்டும் புதுசு இல்லை, சாமியாரை பத்தின இந்த கேஸும் எனக்கு புதுசுதான். தப்பு பண்ணிட்டு இப்படி புத்திசாலித்தனமா மக்கள் சப்போர்ட்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த சாமியாருங்க யாரு? எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க?
சார், அந்தந்த மாவட்டத்தோட இன்ஸ்பெக்டர்லாம் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட கம்ப்ளீட் டீடைல்ஸ் இருக்கு.
சார், கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல சிரிப்பானந்த சாமியார் ஒருத்தர் ஆசிரமா வச்சுக்கிட்டு கொலை கொள்ளன்னு சிதம்பரத்தையே சீரழிச்சுக்கிட்டு இருக்கான் சார்.
சார் நீங்க?
சார், அதே மாதிரி விழுப்புரத்தில் போஜானந்தா, புதுச்சேரியில் பாம்பானந்தா, காஞ்சிபுரத்தில் கம்சானந்தா, இவங்களுக்குள்ள பெரிய நெட்வொர்க்கே இருக்கு சார்.
சார், நம்ம டீம் தக்க ஆதாரத்தோட அரெஸ்ட் பண்ண போகும்போது சாமியாருங்க பூரா எஸ்கேப் ஆயிட்டாங்க சார்.
சார், நம்ம ட்ரேஸ் அவுட் பண்ணப்போ அந்த போலி சாமியாருங்கெல்லாம் சென்னையை சுற்றி இருக்கிற பகுதியில் பதுங்கி இருக்கிறதா நம்ம உளவுத்துறை மூலமாக ரிப்போர்ட் வந்திருக்கு சார்.
ஓகே, ஆனா இந்த கேஸ் இப்ப சிட்டி லிமிட்டுக்குள்ள வந்திருக்குது. உடனே அந்த போலீஸ் சாமியார்களை தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்ண வேண்டியது நம்ம டிபார்ட்மெண்டோட கடமை.
சார், ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட் சார். போலி சாமியார்களை தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்றதுக்கு நம்ம டிபார்ட்மெண்ட்ல ஒரே ஒரு ஆளால தான் சார் முடியும்.
நம்ம டிபார்ட்மெண்டா? Who is he?
Assistant commissioner Jayaprakash sir.
Jayaprakash கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா, அவர் இப்ப எங்க இருக்காரு?
சார், அவர் இப்போ சஸ்பென்ஷனில் இருக்கார் சார்.
அப்படியா? For what?
Sir, நாம இப்போ எந்த போலீஸ் சாமியாரை பற்றி பேசிட்டு இருக்கோமோ அவங்களால தான் சார்.
இம்மிடியட்டா நான் அவரை சந்திச்சாகணுமே.
சார், அவர் எங்க இருப்பாரு எனக்கு தெரியும் சார்.
யோ, நீ இன்ஸ்பெக்டரா நான் இன்ஸ்பெக்டராயா?
ரெண்டு மூணு, நீங்க தான் இன்ஸ்பெக்டர்.
மிஸ்டர் தியாகு,
நாளைக்கே அழைச்சிட்டு வந்துடுறேன் சார்.
Yes sir.
ஆ,
நம்ம ஏசி ஜெயபிரகாஷ் சார் வந்தா கண்டிப்பா அந்த சாமியாரை பிடிச்சிருவாரு.
அப்படிங்கிறீங்க?
என்ன எப்படி கேக்குறீங்க?
ஆமா, ஏசி எங்க போய் தேடுவாங்க?
நம்ம எஸ்ஐக்கு அவர் இருக்க இடம் தெரியும் சார்.
யோ கேசவா.
Yes sir.
ஏசிய பத்தி உனக்கு நல்லா தெரியுங்கிறதுனால தான் ஒன்னு அழைச்சிக்கிட்டு போறேன். அவர் இருக்கிற இடத்த நீ காட்டலன்னு வச்சுக்க, எஸ்ஐயா இருக்கிற உடனே ஏட்ட ஆக்கிடுவேன்.
அப்ப கரெக்டா காமிச்சா என்ன ஏசி ஆக்கிடுவீங்களா?
நக்கலா
சார்? சும்மா வாங்க சார். அவர் இருக்கிற இடத்துக்கு நேரா போய் நம்ம ஜீப் நிக்க சார்.
இந்த ஆளை வச்சுக்கிட்டு
பேசாம வாங்க சார்.
என்னய்யா, ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி நம்ம ஜீப்பை நிக்க வச்சுட்ட எவனாவது ஒருத்தன் போலீஸ்காரன் மாமூல் வாங்க வந்திருக்கான்னு பெட்டிஷன் போட போறாயா?
இது கவர்மெண்ட் ஒயின் ஷாப், இங்க மாமூல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா? இது கூட எனக்கு தெரியல பாரு.
தல கொஞ்சம் பயர் குடு தல.
நைட் ஆனா இதே தொந்தரவு தான். என்னய்யா அது?
என்கிட்ட வாங்கின ஒரு லட்சம் ரூபாய் கொடு.
நான் எப்படி உங்ககிட்ட வாங்கின ஒரு லட்சம்?
ஏய் ஏய், என்னைய ஏமாத்துறியா? அதே தொப்பை, அதே மீசை.
போய் கடன் வாங்கியிருக்கான்.
ஒண்ணு கொடு, நான் ஒண்ணு விட்டுறேன்.
ஒண்ணு
போலீஸ் அடி, போலீஸ் அடி.
இப்ப தெரியாதா போலீஸ் யாருன்னு?
நீ போலீஸ். நீங்க போலீஸ்.
சரக்கு பேசுது.
எல்லாம் இறங்கிடுச்சு சார். இது போலீஸா?
என்ன சொல்றேன் பாத்தீங்களா சார்? இந்த யூனிஃபார்ம் கொஞ்சம் கூட மரியாதை இல்ல சார்.
யூனிஃபார்ம் இல்லைன்னா சோத்துக்கே சிங்கி அடிக்கணியா? போலீஸ்காரனை பார்த்தா பயப்பண்ணியா?
எங்க சார் பயப்படுறா? இந்த உருவத்துக்கும் பயப்பட மாட்டேன்றா, இந்த ட்ரெஸ்ஸுக்கும் பயப்பட மாட்டேங்கிறா.
என்ன மைத்துக்கு மீச வச்சிருக்க?
எடுத்துட்டுமா?
ஒட்டு மீசையா? ஐயோ, எவனா பாத்திர போறாயா?
அத நான் பார்த்துட்டேனே. நம்ம ஏசி ஐயா மாதிரி இருக்காரு.
பின்னாடி பார்த்துட்டு எப்படி ஏசின்னு கரெக்டா சொல்ற?
முன்னாடி பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்றேன்.
போயா
சார், நம்ம ஏசி ஐயா தான். வாங்க.
ஏசியா? என்னையா சொல்ற?
பாவம் கொஞ்சம் தூக்குங்க சார்.
இந்த நிலைமையில இருக்காரு.
குரங்கில் இருந்து பிறந்த மிருகம் மனிதனானதே, முகமூடி போட்டு உலகையாளுதே. மரணம் வரையில் துடிக்கும் இதயம் பாறையானதே, அது ஈரம் இன்றி நாளும் இயங்குதே. வழிமாறி நடை போடும் நரி கூட்டம் அரங்கேற்றும் தினந்தோறும் வெறியாட்டம். கலிகாலம் இதுதாண்டா அட மனிதா, பொய் வேஷம் சரிதானோ மண்ணாகி போகும் வாழ்க்கையில். குரங்கில் இருந்து பிறந்த மிருகம் மனிதனானதே, முகமூடி போட்டு உலகையாளுதே. மரணம் வரையில் துடிக்கும் இதயம் பாறையானதே, அது ஈரம் இன்றி நாளும் இயங்குதே.
ஆசாமி என்பவன் கூசாமல் தன்னை சாமி என்கிறார். காவி அணிந்தவன் நாள்தோறும் காலில் விழுக வைக்கிறானோ. எந்த சாமியும் தன் தேவை தன்னை கேட்பதில்லையே. பிழைக்க தெரிந்தவன் தினம் போடும் வேஷம் தெரிவதில்லையே. கடவுள் என்பது உண்மைதானடா, போலி சாமியாரை ஏறி மிதிங்கடா. உன்னை நம்படா, உன் உறவை நம்படா, எதுவும் இங்கு நிலையும் இல்லடா. வழிமாறி நடை போடும் நரி கூட்டம் அரங்கேற்றும் தினந்தோறும் வெறியாட்டம். கலிகாலம் இதுதாண்டா அடமனிதா, பொய் வேஷம் சரிதானோ மண்ணாகி போகும் வாழ்க்கையில். குரங்கில் இருந்து பிறந்த மிருகம் மனிதனானதே, முகமூடி போட்டு உலகையாளுதே. மரணம் வரையில் துடிக்கும் இதயம் பாறையானதே, அது ஈரம் இன்றி நாளும் இயங்குதே. இன்ப துன்பங்கள் நம் வாழ்க்கையோட ரெண்டு பக்கங்கள். துன்பம் வருகையில் ஆசாமியை நீ சாமி என்கிறாயோ. பொய்கள் என்பதை அவன் பேசி பேசி உண்மையாக்குவான். உந்தன் அழுகையை அவன் பயன்படுத்தி படுக்கையாக்குவான். நூறு தெய்வங்கள் இருந்த போதிலும் போலி சாமியாரை நம்பி வாழ்கிறாய். என்ன செய்வது, நான் என்ன சொல்வது, எறும்பை வாங்க யானை விற்கிறாய். வழிமாறி நடை போடும் நரி கூட்டம் அரங்கேற்றும் தினந்தோறும் வெறியாட்டம். கலிகாலம் இதுதாண்டா அடமனிதா, பொய் வேஷம் சரிதானோ மண்ணாகி போகும் வாழ்க்கையில். குரங்கில் இருந்து பிறந்த மிருகம் மனிதனானதே, முகமூடி போட்டு உலகையாளுதே. மரணம் வரையில் துடிக்கும் இதயம் பாறையானதே, அது ஈரம் இன்றி நாளும் இயங்குதே.
யோ, ஏசி வந்துட்டாரியா?
சூப்பராக சார்.
வாங்க மிஸ்டர் ஜெயபிரகாஷ், நான் சார்ஜ் எடுத்துக்கிட்டப்போ நீங்கள் சஸ்பெண்டில் இருந்திருக்கீங்க. அதுக்கு இங்கே ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. நான் நேரடியாகவே கேட்குறேன், what about the reason?
Sir, அதிகாரிகளுக்கு ஆமா சாமி போட்டு மந்திரி கிட்ட மாமா வேலை பார்க்குறவங்கள சார் இந்த ஜெயபிரகாஷ்.
மிஸ்டர் ஜெயபிரகாஷ், யாருக்கிட்ட என்ன பேச்சு பேசுறீங்க? ஒரு ஹை ஆபீசர்ட்ட எப்படியா பேசுறது?
சார், உங்க நேர்மையும் கடமையும் நீங்க எப்போ சார் கற்றுக்கிட்டீங்க? இந்த காக்கி சட்டையை போட்ட பிறகு தான் சார். ஆனால் நான் அதை கருவில் இருக்கும்போதே கற்றுக்கிட்டவன். என்னுடைய அப்பா ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி. அவருடைய ரத்தம் தான் என்னுடைய உடம்புல ஓடுது. இந்த போலீஸ் யூனிஃபார்மை நான் போடும்போது யோசித்தேன், ஆனால் போட்டதுக்கப்புறம் நேசித்தேன் சார். நாம் பப்ளிக் சர்வன்ட் சார். மக்களுக்காக மட்டும்தான் சார் நாம் உழைக்கணும், குற்றவாளிகளுக்கு துணை போகக்கூடாது.
மிஸ்டர் ஜெயபிரகாஷ், யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்காக ஹோல் டிபார்ட்மெண்டே ஏன் தப்பா பேசுறீங்க?
ஓகே சார், நான் என்ன தப்பு செஞ்சேன்? நேர்மையாக இருக்கணும்னு நினச்சேன். அதுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு என்ன தெரியுங்களா? Black dots suspend. இது ஒரு அரசியல்வாதியோ அரசாங்க அதிகாரியோ எனக்கு கொடுக்கல, ஒரு புறம்போக்கு போலீஸ் சாமியார் வாங்கி கொடுத்தான். ஒரு போலீஸ் அதிகாரியா என்னுடைய கடமையை யாருக்கும் பயப்படாம செய்யணும்னு நினைக்கிறேன் சார்.
மிஸ்டர் ஜெயபிரகாஷ், ஒரு உண்மையான போலீஸ்காரனுக்கு பயம்னா என்னன்னு தெரியக்கூடாது. உண்மையாக வாழ்ந்து பாருங்க, பயம் போயிடும். மிஸ்டர் ஜெயபிரகாஷ், நீங்கள் என்ன மாதிரியே இருக்கீங்க. எனக்குள்ள இருக்கிற அதே பிடிவாதமும் வைராக்கியமும் உங்களுக்கும் இருக்கு. என் சர்வீஸில் நான் எத்தனையோ அரசியல்வாதிகளை அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். என் மேலதிகாரிகளை எதிர்த்து பேசியிருக்கேன். பல தண்ணி இல்லாத காட்டையும் பார்த்துருக்கேன். நிறைய சஸ்பெண்ட் ஆர்டர்களையும் வாங்கியிருக்கேன். அப்படி இருந்தும் இந்த போலீஸ் வேலை எனக்கு போர் அடிக்கல. சாதாரண போலீஸ் அதிகாரியாக இருந்தேன்னா இன்னைக்கு சிட்டி கமிஷனராகவே இங்கே வந்திருக்கேன். ஒரு போலீஸ்கார பென்ஷன் வாங்கிக்கிட்டு வீட்டில் இப்படி உட்காரும்போது தனக்குள்ள அவன் நினைச்சு சந்தோஷப்படுறது அவன் வாங்கின அவார்டோ ரிவார்டோ இல்லை, கடந்த காலத்தில் அவன் செஞ்ச சேவைகள் மட்டும்தான்.
நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க சார்.
உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்குறேன்.
Thank you sir. அந்த சாமியார்களை பற்றின டீட்டெயில்ஸ் என்கிட்ட இருக்கு sir. With your permission sir.
Okay, proceed.